முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. கந்தர் அந்தாதி பாடல் 57 என்று பார்க்க இருக்கிறோம். அந்த பாடல் தீத்தன் பறவை என துவங்குகிறது. தீத்தன் பரவி வெளி நீங்கி சேய்தொழ செல்பதவு தீத்தன் பறவை முறையிட மாங்குறை தீங்குறவே தீத்தன் பறவை தழைக்கவன் காவென சென்னியின் மேல் தீர்த்தன் பறவையில் வேலத்தனே குரு சீலத்தனே. சொற்பிரிவு: தீத்தன் பரவு ஐ வெளி நீங்கி சேய்தொழ செல்பத உத்தீத்தன் பறவை முறையிடமாம் குறை தீங்கு அறவே தீத்து அன்பர் அவை தழைக்க வெண் காவென சென்னியின் மேல் தீத்தன் பரவு ஐயில் வேல் அத்தனே குரு சீலத்தனே. பதவுரை: தீத்தன் பரவு கிரணங்களை உடைய சூரியன், பரவு சஞ்சாரம் செய்யும், ஐ வெளி நீங்கி அழகிய ஆகாச வெளியையும் கடந்து சென்று, சேய் தொழ சேய் தன் பிள்ளையாகிய பிரம்மனும் தொழ பயந்து வணங்கும்படி, செல் பத உத்தீத்தன் திருவிக்கிரம அவதாரத்தில் பத உத்தீத்தன் பாதத்தை ஊர்துவ தாண்டவமாய் எடுத்த மகாவிஷ்ணுவும், பறவை முறையிட பறவை கடலும் முறையிட அலறி அபயமிட, மாங்குறை மாமரமாகிய சூரரால் உண்டான துன்பத்தையும், தீங்கு அறவே தீர்த்து தீங்கு தீமையையும் அறவே முழுவதும் தீர்த்து நீங்கும்படி ஒழித்து, அன்பர் அவை தழைக்க அடியார் கூட்டம் செழிக்கும்படி, விண் கா விண் விண் உலகத்தையும் கா காப்பாற்று என்று சென்னியின் மேல் தீத்தன் என சென்னியின் மேல் சிரசின் கண் தீத்தன் கங்காஜலத்தை சூடியிருக்கும் பரமசிவன் என சொல்ல, பரவு ஐயில் வேல் அத்தனே பரவு அவரை வணங்கி ஐயில் வேல் அத்தனே அந்த வேலையை செய்து முடித்த கூறிய வேலாயுதத்தை கையில் ஏந்தியிருக்கும் முருகப்பெருமானே, குரு சீலத்தனே குருவாகி அந்த சிவனுக்கு பிரணவ பொருளை உபதேசித்த நற்குண குண்டனே. பொழிப்புரை: திருமாலும் சமுத்திரமும் முறையிட சூரனை வதித்து அடியார் கூட்டம் சுகமாய் வாழ அமராவதியை காத்துவா என பரமசிவன் பணிக்க அவரை வணங்கி அதை செய்து முடித்த வேலாயுதனே, சிவனுக்கு குருவாயிருந்து உபதேசித்தவனே. பாடலின் 58 சீலம் கனமுற்ற என்று பிறவியை வெறுத்தல் எனும் தலைப்பிலே துவங்குகிறது. சீலங்கனமுற்ற பங்கா கரசல தீர்க்க நிசீலங்கனமுற்ற முத்தூர் செந்தூர சிகண்டி அஞ்சு சீலங்கனமுற்ற வேதனை மேவித்தியங்கினம் சீச்சீலங்கனமுற்ற விப்பிறவி பூடி நிச்சேர்ப்பதன்றே.
சொற்பிரிவு. சீலம் கனமுற்று அபங்கா கரசல தீரக்க நிசீலங்கனமற்ற முத்து ஊர் செந்தூர சிகண்டி அம் சுசீலங்கன உற்ற வேதனை மேவி தியங்கினம் சுசீலங்கனம் முற்ற இப்பிறப்பூடு இனி சேர்ப்பது அன்றே. பதவுரை. சீலம் கொடை குணத்திலும் கனம் பெருமையிலும் முற்று அபங்கா முற்று மேம்பட்ட அபங்கா குறையில்லாதவனே. ஜலதி கர ரக்க நிசீலங்கன ஜலதி சமுத்திரத்திலே கர ரக்க கோபமுடைய நிசீலங்கன அசுரராகி இருள் கூட்டத்தை லங்கன அழித்தவனே. முற்றம் முத்து ஊர் செந்தூர முற்றமான கடற்கணையின் கண் முத்துக்கள் நிறைந்திருக்கின்ற செந்தில் பதியோனே. சிகண்டி அம் சுசி மயில்வாகனமுடைய அழகிய பரிசுத்த மூர்த்தியே. லங்கனம் உற்ற பசியாகிய உதரத்தீயினால் ஏற்படும் வேதனை மேவி தியங்கினம் வேதனை மேவி துன்பத்தை அடைந்து தியங்கினம் மயக்கமுற்றிருக்கின்றேன். சீ சீ இது மிகவும் இகழ்ச்சியான முற்ற லங்கனம் முற்ற முழுவதும் லங்கனம் இழிவான நிலை. ஆதலால் இப்பிறப்பூடு இப்படிப்பட்ட ஜனனத்திலே இனி சேர்ப்பது அன்றே இனிமேலும் சேர்ப்பது என்னை கொண்டு போய் தள்ளுவது அன்றே நன்று ஆகாது. குறையில்லாதவனே, கடலின் கண் அசுர கூட்டத்தை மாய்த்தவனே, செந்திலாண்டவனே, மயில் வாகனா, தூய மூர்த்தியே, வயிற்றுப் பிழைப்பிற்காக அற்றைக்கிரை தேடும் இகழ்ச்சியான இந்த ஜனனத்தை நான் மீண்டும் அடையாதபடி என்னை காப்பாற்ற வேண்டும். முருகாசரணம்.